மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவையிலே கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து சேலத்திலே இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே பாரதியார் அவர்கள் மறைவுக்கு பிறகு யாருமே சுதந்திர போராட்டத்தை பத்தி முன்னெடுக்கல. அப்படி முன்னெடுத்தவர் சேலத்தைச் சேர்ந்த கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா. மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மாமன்றத்திலே அவருக்கு சேலத்திலே சிலை வைக்க வேண்டும், ஐந்து ரோடிலே சிலை வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறேன். இந்த முறை இந்த நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையுடைய அறிவிப்பில் ஒன்பது பேர்த்துக்கு சிலை வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஆவலோடு எதிர்பார்த்தேன். அமைச்சரை போய் மன்றாடி கேட்டேன், கெஞ்சி கேட்டேன். முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல மனு கொடுத்திருக்கிறோம். அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு அவர் வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்தினாலே வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இல்ல,
இல்ல, நீங்க பேசியது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது. கேள்வி நேரத்துல குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
குற்றச்சாட்டு இல்லை. நான் அவரை குற்றம்
இல்ல, தயவு செய்து நீங்க வேணும்னு கேளுங்க.
அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு இப்ப ஒன்பது பேர் ஒன்பது பேர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, வேணும்னு கேளுங்க நீங்க. இல்ல, அதுக்கு மேல
பத்தாவதாக அவருடைய அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு சிலை அமைக்க வேண்டும்.
ஏங்க, தயவு செய்து நீங்க எம்எல்ஏ ஆகி மூணு வருஷம் முடியுது, நீங்களே கூட இருக்கிறத கோரிக்கை வைங்க. கேள்வி நேரம் அது பப்ளிக்கா போய்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு இன ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்கிறனால இதை கொடுக்கல அப்படின்னா அது நல்ல, நீங்க நல்ல நல்ல விவரமா பேசுற ஆளு, நிதானமா பேசி முடிங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நான் இந்த அரசாங்கத்தை குற்றம் சொல்ல, வரலாற்றை சொல்லுகிறேன்.
இல்ல, நான் திரும்பவும் சொல்றேன், அது பதிக்க அனுமதிக்க மாட்டேன்.
சரி, வேணாங்க. இப்ப ஒன்பது அறிவிப்புகள்ல இப்ப ஒன்பது சிலை வைக்கிறீங்க.
இல்ல, உங்களுக்கு
பத்தாவது சிலையாக கவிச்சிங்கம் சேலம் அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கும் சிலை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு தயவு செய்து வைப்பார்களா என்று அமைச்சர் மூலமாக கேட்டறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே கடிதம் மூலமாகவும் நேரில் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சேலம் அர்த்தநாரீஸ்வர வர்மா அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று பல்வேறு பல முறை கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அது ஏற்கனவே அரசனுடைய நிதிநிலை குறித்து தான் படிப்படியாக ஒவ்வொரு திட்டங்களும் எடுக்கப்படுகிறது. எனவே அந்த வகையில் மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையை எதிர்காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.